Hello everyone, தென்னிந்திய நடிகருடன் நடிக்க ஆசைப்படும் நடிகை ஆலியா பட். பட யார் அந்த நடிகர் தெரியுமா? 19 வயதில் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமாகி இன்று உலகளவில் பிரபலமாகியுள்ளார் நடிகை Alia Bhatt. Student of the year திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். தொடர்ந்து ரசிகர்களை கவரும் வகையில் நடித்து வரும் ஆலியா பட் பல ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. மேலும் தற்பொழுது ஆலியா பட் கைவசம் ஆல்பா மற்றும் லவ் அண்ட் வார் ஆகிய படங்களை வச்சிருக்காங்க. நடிகர் ரன்பீர் கபூரை காதலித்து கடந்த 2022ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு அழகிய மகள் இருக்காங்க. இந்த நிலையில் நடிகை ஆலியா பட் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தென்னிந்திய நடிகர் பகத் ஃபாசில் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அவர் கூறியது, பகத் ஃபாசில் மிகவும் அற்புதமான நடிகர். அவர் நடித்த ஆவேசம் திரைப்படம் எனக்கு பிடித்த திரைப்படங்களில் ஒன்று. என்றாவது ஒரு நாள் அவருடன் இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் அப்படின்னு கூறியிருக்காங்க. மலையாளத்தில் அறிமுகமாகி தற்பொழுது தென்னிந்திய அளவில் கலக்கி கொண்டிருக்கும் நடிகர் பகத் ஃபாசில் குறித்து நடிகை ஆலியா பட் கூறியது தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் பரவலாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.